சோழவந்தான் கிளை தொழிற்சங்க தேர்தலில் அணி ஒன்று அபார வெற்றி மேலூர் வி அல்போன்ஸ் ஆதரவுடன் அணி ஒன்று கைப்பற்றியது சோழவந்தான் கிளை தொழிற்சங்க தேர்தலில் தோமுசா பேரவை துணைத் தலைவர் மற்றும் மதுரை மண்டல பொதுச் செயலாளர் மேலூர் வி அல்போன்ஸ் ஆதரவுடன் போட்டியிட்ட அணி ஒன்று அபார வெற்றி பெற்றுள்ளது புதிய நிர்வாகிகள் தலைவர் ஏ அமிர்தராஜ் செயலாளர் என் பாலசுப்ரமணியன் பொருளாளர் எம் பாலமுருகன் துணை செயலாளர் ஏ தங்கராஜ் துணைத் தலைவர் சக்திவேல் பொதுக்குழு உறுப்பினர்கள் பொன்ராம் முனியாண்டி பிரேம்குமார் செந்தில் முத்துகிருஷ்ணன் மேற்கண்ட நிர்வாகிகள் அனைவரும் தொழிற்சங்க உறுப்பினர்களின் அபிமானத்துடன் வெற்றி பெற்றுள்ளனர் என்னை மதித்தால் என்னுய தந்து காப்பி என்னை மிதித்தால் இரண்டில் புது பாப்பி அடேரண்டா உண்மை கொள்வால் வேண்டாம் உண்மை சொல்வே வெவ்வேறு நிச்சயம் இருவேறு சத்தியம் நான் சொல்வ லட்சியம் அணையாகாமல் எனது உயிர் போகாது சூரியன் தூங்கலாம் எனது விதி தூங்காது தேர்வை மழை சிந்தாமல் வெற்றி மலர் பூவாது எனது கட்டை காதல் ஒவ்வொரு விதையிலும் விருட்சம் ஒளிந்துள்ளதே ஒவ்வொரு விடியலும் எனது பெயர் சொந்துதே பணம் புகழும் உனது கண்ணை மறைக்கிறதே அடே நண்பா

அவமானம் சென்று வெகுமானம் பானமே தாழலாம் தாழ்வதில்லை தன்மானம் மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம் பாறைகள் நீங்கினால் கோடைக்கில்லை இல்லை சங்கீதம் பொய்மையும் பஞ்சம் உனது பூர்வீகமே மும் பேர்மையும் எனது ராஜாங்கவே எனது நடையில் உனது படைகள் போட்டிப்படுவே அடே நண்பா உண்மை சொல்வே சவால் வேண்டாம் உண்மை வெல்வே வெற்றி நிச்சய வேத சத்தியம் கொள்கை வெல்வரே நான் கொண்ட லட்சியம் என்னை மதித்தால் என்னுயிர் தந்து பாப்பே என்னை மிதித்தால் இரண்டில் ஒன்று பாப்பே அடே நண்பா உண்மை சொல்வே